ஹே காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு சூப்பரான லஞ்ச் விளாக் பார்க்கலாமா? ஸோ லஞ்சுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப தான் இறால் வந்து வாங்கி வச்சுருந்தேன். ஸோ இறால் வாங்கினோம் அப்படின்னா பொதுவாக நம்ம இறால் தொக்கு, இறால் பிரியாணி இப்படி தானே பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு சிம்பிளாக கிரேவி மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. அடுப்பில் கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதும் நம்ம வெந்தயம் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தட்டி வச்சுருக்க பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்குறப்போ சீக்கிரம் வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் வந்து வதங்கிரும். ஸோ அதனால் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தது அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு குழம்பு மிளகாய் தூள் பார்த்திங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஜஸ்ட் ஒரு கிளறி கிளறிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் அரைச்சி ஆட் பண்ணியிருக்கேன். புளிக்கரைசல் வந்து அதில் கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். காஷ்மீரி மிளகாய் தூள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதோட ரா ஸ்மெல் போகணும் இல்லைங்களா? ஸோ அந்த அளவுக்கு நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் முருங்கைக்காய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பொதுவாக வந்து முருங்கைக்காய் மட்டும்தான் ஆட் பண்ணுவாங்க. நான் வந்து கத்திரிக்காயும் சேர்த்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கத்திரிக்காய் முருங்கைக்காய் சேர்த்துட்டு இதை நல்லா வேக விட்டுறலாம். நம்ம சீ ஃபுட் ஆட் பண்ணுறப்போ, அதாவது நண்டு இந்த இறால்லாம் வந்து நம்ம சேர்க்குறப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்தில் அது குக் ஆயிரும் இல்லைங்களா? ஸோ அதனால அதுக்கு முன்னாடியே நம்ம காய்கறி சேர்த்து அதை வந்து வேக விட்டுறலாம். இது கூட தேங்காய் வந்து தேங்காய் கூட கொஞ்சமாக சோம்பு சேர்த்து அரைச்சி இதில் சேர்த்துக்கிட்டேன். சோம்பு சேர்த்திங்க அப்படின்னா அதோடய ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து தேங்காய் கூட வந்து கொஞ்சமாக சோம்பு சேர்த்து அரைச்சி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா காயெல்லாம் வெந்ததுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறால் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இறால் வந்து வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து மூடி மூடி போட்டு நல்லா வேக விட்டுருங்க. இது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா லாஸ்ட்டாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை வந்து சர்வ் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருந்தது. இது கூட ஒயிட் ரைஸ், இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.